வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எப்படி MATLAB use பண்ணி பிளாட் பண்ணுறது, 2D plot எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இந்த மாதிரி x y அப்படிங்கிற பிளாட் ஒன்று வரையணும். அந்த பிளாட் வந்து ஒரு லைன் வரையணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லைனை நான் இப்படி வரையணும். ஸோ இந்த லைன் வந்து இது 0, 0, இது வந்து 1, x 1 இருக்கையில் ஒய்யும் 1 இருக்குது, x 2 இருக்கையில் ஒய்யும் 2 இருக்குது, x 3 இருக்கையில் ஒய்யும் 3 இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிளாட் நான் வரையணும். இது வந்து x -1 இருக்கையில் ஒய்யும் -1 இருக்குது. ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டாக நான் இங்கே எழுத போகிறேன். இப்போது x equal to -1, எக்ஸை மட்டும், இந்த x மட்டும் -1, 0, 1, 2, 3, y அதே நேரத்தில் -1, x 1 இருக்கையில் x -1 இருக்கையில் ஒய்யும் -1 தான் இருக்குது. ஸோ -1, x 0 இருக்கையில் ஒய்யும் 0வாக இருக்குது, x 1 இருக்கையில் ஒய்யும் 1 இருக்குது, x 2 இருக்கையில் ஒய்யும் 2 இருக்குது, x 3 இருக்கையில் ஒய்யும் 3 இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டேட்டா பாயிண்ட். இதை நம்ம எப்படி பிளாட் பண்ணுறது அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். இங்கே நான் டைப் பண்ணுறேன். இப்போது x equal to -1 space 0 space 1 space 2 space 3, enter கொடுங்க. என்டர் கொடுத்ததையும் எக்ஸ்னுடைய வேல்யூஸ் எல்லாம் அங்கே டிஸ்பிளே ஆயிரும். இதை நான் அழிச்சிடுறேன். அதே மாதிரி y பார்த்தீங்கன்னா y equal to -1, 0, 1, 2, 3, ஸ்பேஸும் கொடுக்கலாம், கமாவும் கொடுக்கலாம். இது y உடைய வேல்யூ. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒர்க் ஸ்பேஸில் நமக்கு கிடைச்சிரும். x அப்படிங்கிறது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 0, -1, 0, 1, 2, 3. ஒய்யில் என்னென்ன இருக்குது அப்படின்னா -1, 0, 1, 2, 3. இப்போ சிம்பிளாக plot x, y அப்படின்னு போட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பிளாட்டை ஜென்ரேட் பண்ணும்.
இந்த பிளாட் மாதிரி தான் நம்ம எல்லா பிளாட்டையும் வரையணும். இப்போ பாருங்கள், -1 -1. இதுக்கு நீங்கள் கிரிட்டு வச்சு பார்க்கலாம். இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு, இந்த ஏரோ மார்க்கை ஃபிகருக்குள்ளே கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி கிரிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இதில் கிரிட் வரும். இப்போ பாருங்கள், 0 இருக்கையில் இது எக்ஸ், இது ஒய். எக்ஸ் 0 இருக்கையில் ஒய்யும் 0, எக்ஸ் 1 இருக்கையில் ஒய்யும் 1, எக்ஸ் 2 இருக்கையில் ஒய்யும் 2, எக்ஸ் 3 இருக்கையில் ஒய்யும் 3. ஸோ இதில் நீங்கள் இந்த லைனுடைய கலரை சேஞ்ச் பண்ணலாம். ரைட் கிளிக் பண்ணி லைன் வித், லைனோட வித்தை சேஞ்ச் பண்ணலாம். லைனுடைய ஸ்டைல் சாலிடாக வேணுமா இல்லை டாட் டாட்டாக வேணுமா, அந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ரைட் கிளிக் பண்ணி மார்க்கர்ஸ் வைக்கலாம். இங்கே மார்க்கர் பாருங்க, ஒரு சர்க்கிள். இந்த 5 பாயிண்ட் தான் நம்ம இன்புட்டாக கொடுத்தோம். -1, -1, 0, 0, 1, 1, 2, 2, 3, 3. இந்த 5 பாயிண்ட்லையும் சர்க்கிள்ஸ் வரும். இதே மாதிரி ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் கலர் வேணாலும் நம்ம இதை கொடுக்கலாம். இந்த பர்டிகுலர் லைனுக்கு கலர்ஸ் என்ன கலர் வேணாலும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்கலாம். ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் ப்ராப்பர்ட்டி இன்ஸ்பெக்டர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு விண்டோ உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த விண்டோ வச்சுட்டு நம்ம இந்த ஃபிகருக்கு டைட்டில், எக்ஸ் ஆக்சிஸில் என்ன பேராமீட்டர், ஒய் ஆக்சிஸில் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இங்கே கொடுக்க முடியும். இப்போது லேபிள்ஸ் அப்படின்னு இருக்கு. அந்த லேபிள்ஸ் போனீங்கன்னா இங்கே டைட்டில் வந்து என்னென்னா, நான் சிம்பிளாக ஒரு சிம்பிள் டைட்டிலில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரிங் அப்படிங்கிற இடத்துல இதை மட்டும் நான் வேரி பண்ணுறேன். சிம்பிள் 2D plot அப்படின்னு வச்சுக்கிறேன். சிம்பிள் ஒரு டைட்டில் தான். இதோட ஃபாண்ட்டு இது என்ன இதிலெல்லாம் வச்சுக்கலாம், ரொட்டேட் பண்ணணுமா இதைய அப்படிங்கிறதெல்லாம் இதில் பார்த்துக்கலாம். ஸோ வெளியில் வந்துட்டிங்கன்னா இந்த சிம்பிள் 2D plot அப்படின்னு வந்துடும். அதே மாதிரி சப்டைட்டில் எக்ஸ் லேபிள், எக்ஸ் லேபிள் அப்படிங்கிறது இங்கே என்ன, இங்கே கூட டபுள் கிளிக் பண்ணி நீங்கள் எக்ஸ் லேபிள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்ஸ் லேபிளில் வந்து time in seconds, Y label அதே மாதிரி ஒய் லேபிளில் என்ன வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிட்டு ஒய் லேபிள் இருக்கு இங்கே. ஒய் லேபிளில் இங்கே வந்து ஸ்ட்ரிங்கில் போயிட்டு ஒய் லேபிளில் வோல்டேஜ் இன் வோல்ட்ஸ்.
ஸோ இது என்ன நம்ம இங்கே கொடுக்குறோமோ அது வந்து அப்படியே இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். இதை போல்டு பண்ணுறதுனா போல்டு பண்ணலாம், போல்டு. இதையும் போல்டு பண்ணுறதுனா போல்டு பண்ணலாம். இதை ரொட்டேட் பண்ணும் அப்படின்னா 20 டிகிரிஸ் ரொட்டேட் பண்ணுறேன் அப்படின்னா 20 டிகிரிஸ் ரொட்டேட் ஆகும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் we can make our plot நமக்கு தேவையான மாதிரி கொஞ்சம் அட்ராக்டிவாக பண்ணி ப்ரெசன்ட் பண்ண முடியும். இது என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணணுமோ சேஞ்ச் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த எடிட் போயிட்டு காப்பி ஃபிகர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதை காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் இல்லை வேர்டு ஃபைல் எங்கே வேணாலும் இதை கொண்டு போய் நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி தான் நம்ம எல்லா இடத்துலையும் 2D plots எப்படி MATLAB வச்சு கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத கிரியேட் பண்ணணும். Thank you for listening.